GCinema நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த 2024 ஜனவரி மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம். இந்த 6 மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியில் தமிழ் சினிமாவில் 115 படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அதாவது வேற்று மொழி படங்கள் இல்லாமல் தமிழில் மட்டுமே. இந்த 115 படங்களில் வசூல் ரீதியாக அதிக அளவில் கலெக்ஷன் செய்த படமாக வெறும் 6 படம் தான் இருக்குது. இந்த 6 படத்தை தாண்டி மக்கள் தியேட்டரில் வந்து பார்த்தது அப்படின்னு சொல்லலாம், இல்லைனா செலிப்ரேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி தியேட்டரில் அதிக நாள் ஓடிய படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் 10 படங்கள் தான் இருக்குது. இந்த 115 படங்களில் 16 படம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா மீதி 99 படம். அந்த 99 படங்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம் கேள்விகள் இருந்தாலுமே, 6 மாதம் இப்படியாப்பட்ட படங்கள் ஓடாமல் இருந்தால் மீதி 6 மாதங்கள் அடுத்து சினிமா வந்து பாதிக்கப்படுமா, இல்லை வளருமா, இல்லைனா இதனால என்னென்ன இம்பேக்ட் இருக்க போகுது அப்படிங்கிற பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே ஸ்கூல் படிக்கும்போது 3 எக்ஸாம் எழுதுவோம். Quarterly, half yearly and annual exam சொல்லிட்டு. அதாவது தமிழில் காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, அதுக்கப்புறமா இறுதி தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் காலாண்டு தேர்வு ஒரு பக்கம் விட்டுருங்க. ரொம்ப முக்கியமான எக்ஸாமே அரையாண்டு தேர்வும் முழாண்டு தேர்வும் தான். இந்த அரையாண்டு தேர்வு எதுக்கு வைப்பாங்க அப்படின்னா, நம்ம படிக்கக்கூடிய அந்த 11 மாதத்தில் கரெக்டாக 6வது மாதம் வைப்பாங்க. அந்த 6 மாதத்தில் நம்ம என்ன புரிதலோடு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த 6 மாதத்தில் அந்த அரையாண்டு தேர்வில் நம்ம எடுக்கக்கூடிய மார்க் தான் அப்படியே முழாண்டு தேர்வில் டபுள் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை அப்படியே தமிழ் சினிமாவில் கடந்த பல வருடங்களாக அப்ளை பண்ணிட்டு வராங்க. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அரையாண்டு மார்க், அதாவது ஹாஃப் இயர்லி மார்க் அப்படிங்கிற மாதிரி. முதல்ல ஜனவரி முதல் ஜூன் வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்களோட லிஸ்ட்டை எடுத்துப்பாங்க. இவ்வளோ படங்கள் தியேட்டருக்கு வந்திருக்கு, ஸோ தியேட்டரில் வந்த படங்கள் எவ்வளோ வசூல் ரீதியாக கலெக்ஷன் பண்ணியிருக்கு, இதில் எவ்வளோ வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு, என்ன மாதிரியான கதைக்களத்தை விரும்ப ஆரம்பிக்கிறாங்க, அடுத்து 6 மாதத்தில் ரிலீஸ் ஆக போகிற படங்கள் வந்து நல்லா ஓடுனா இங்கே யார் யாரெல்லாம் டேக்கிள் ஆவா, அந்த படங்களும் ஃப்ளாப் ஆனால் இங்கே யார் யார் தலையெல்லாம் துண்டை போடப்படும் சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே ரெடி பண்ணி அடுத்த 6 மாதத்தில் ரிலீஸ் பண்ணுற நிறையா பேருக்கு அதை ஒரு முன்னெச்சரிக்கை மாதிரி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது ப்ரிவென்ஷன் மாதிரி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை அப்ளை பண்ணி பார்க்கும். இந்த 2024 இதுவரையும் தமிழ் சினிமாலேயே இல்லாத அளவுக்கு 115 படங்களில் கிட்டத்தட்ட 99 படங்கள் ஃப்ளாப்பாக தான் ஆகியிருக்கு. நிறைய படங்கள் தேட்டரில் வந்துட்டு அன்னைக்கே போன படங்கள்லாம் இருக்குது. இதில் முதல்ல ஜனவரி மாதத்துலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஜனவரியில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் மொத்தம் 16 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 16 படங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டோம்னா நம்ம மக்கள் எல்லாருக்குமே ஒரு 4 படத்தை ஈஸியாக சொல்லிட முடியும். Captain Miller, Ayalaan, Mission Chapter 1, Merry Christmas. காரணம் என்ன அப்படின்னா இந்த 4 படங்களுமே பெரிய ஆக்டர்ஸ் நடித்த படம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. 4 படங்களை தாண்டி ஒரு 12 படங்கள் அதே மாதம் வந்துட்டு வெளியில் போயிருக்கு. அது யாருக்குமே தெரியாது. இதுதான் வந்து முதல் தோல்வி அமையுது. சரி, இந்த 4 படங்கள் வந்து ஜனவரி மாதத்தின் வெற்றி படங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்படி எவ்வளோ கலெக்ஷன் பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லரும் ayalaan உம் ஈடு கொடுத்து 75 கோடி 75 கோடி வசூல் பண்ணாங்க. ஒரு dhanush ஓட படம் 75 கோடி அப்படிங்கிறதும், கிட்டத்தட்ட பல வருஷம் கழிச்சு ரிலீஸ் செய்யப்படுற ஒரு ayalaan உம் அதே 75 கோடி அப்படிங்கிறதும் எங்கே ஒரு ஹெல்த்தியான காம்படிஷனாக பார்க்குறதுன்னு தெரில.
ayalaan ஒரு பக்கம் பல பிரச்சனைகளுக்கு அப்புறமா கடந்து வந்ததுனால 75 கோடி கொஞ்சம் கம்மியான வசூல் தான். ஆனால் இன்னொரு பக்கம் captain miller அதில் வந்து பீரியாட்ரிக் ஃபிலிம்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கொஞ்சம் மிக்சிங் மேட்சிங் அந்த கதையை கரெக்டாக காம்பினேஷன் பண்ண நிறைய விஷயங்கள் இருந்ததுனால அது கொஞ்சம் வசூல் ரீதியாகவும் படம் வந்து விமர்சன ரீதியாகவும் அடி வாங்கினுச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ 75 கோடி 75 கோடி அப்படின்றப்பயே முதல் மாதம் captain miller மாதிரியான ஒரு ஹை பட்ஜெட்டடான ஒரு பொருள் பிரம்மாண்டத்தில் எடுக்கப்பட்ட படம் வந்து 75 கோடி, அதுவும் பொங்கலப்போ வசூல் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நான் ஃபேர் அப்படியா தான் இருந்தது. இதெல்லாம் நான் ஃபேர் அப்படிங்கிறத தாண்டி அடுத்த 2 படங்களுக்கு அன்ஃபேராக 2 நடந்தது. அது என்ன அப்படின்னா மேரி கிறிஸ்மஸ்க்கும் mission chapter 1. இந்த பொங்கலுக்கு வந்து நல்லா பேசப்பட்ட படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மேரி கிறிஸ்மஸ், இன்னொன்று mission chapter 1. ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா IMDb ரேட்டிங்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். ஆனாலுமே இந்த படம் வந்து வெளியில் பேசப்படாத காரணம் என்னன்னா கிட்டத்தட்ட அந்த ஸ்க்ரீன் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க. பெரிய ஹீரோக்களுக்கான 2 பேருக்குமே அதிகப்படியான ஸ்க்ரீன்கள் கொடுக்கப்பட்டு மேரி கிறிஸ்மஸ்க்கும் மிஷன் சாப்டர் 1க்கும் ஸ்க்ரீன்ஸ் கம்மியானுச்சு. இதனால இதோட வசூலுமே வந்து கொஞ்சம் குறைஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக மொத்தம் இந்த 4 படங்கள் மூலமாகவே பெரிய அளவு ப்ராஃபிட் வரல அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் கதறிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி. ஸோ இந்த பிப்ரவரியில் மொத்தம் 21 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 21 படங்களில் இந்த படம் எப்படிடா ஃப்ளாப் ஆனிச்சு நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தான். என்ன படம் பார்த்தீங்கன்னா lal salaam. ஏன்னா அந்த படத்தில் ரஜினி அவர்கள் வந்து கேமியோ ரோல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கே அந்த படத்தோட டேரக்டரான ரஜினியோட டாட்டர் ஐஸ்வர்யா சொல்லியிருப்பாங்க. பட் அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் இந்த படத்தில் விஷ்ணு விஷால் விக்ராந்த் தான் கேமியோ பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அது வந்து ரஜினியோட படம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே ஒத்துக்கிட்டு ஆகணும். அப்படி ரஜினி படமாக இருந்தும் ஒரு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸோட இருந்தும் மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனுக்கு அப்புறமும் அந்த படம் வந்து பெரிய அளவு ஓடலை. அது வந்து ரொம்ப கை நட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை தாண்டி முக்கியமான விஷயம் என்னன்னா ஸ்டில் இப்போ வரைக்கும் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுற வரைக்குமே ஷூட் பண்ணுற வரைக்குமே lal salaam எந்த ஓடிடியிலுமே வாங்கப்படாத ஒரு படமாக தான் இருக்குது. இதுவே 2024 பிப்ரவரி மாதத்தில் ரிலீஸ் ஆன படத்துக்கு மிகப்பெரும் அடியாக இருக்குது. இதே வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா சைரன் அப்படிங்கிற ஒரு படம், ஜெயம் ரவி அவர் சும்மா சொல்லக்கூடாது, தனியொருவன் படத்துக்கு அப்புறமா அவருமே எந்த ஒரு படம் பெரிய அளவில் ஹிட் கொடுக்கல அப்படிங்கிறதா ஒரு உண்மை. பொன்னியின் செல்வன் 1ஆக இருக்கட்டும் 2ஆக இருக்கட்டும் எல்லாமே அவரோட ஃப்ளாப் லிஸ்ட்டில் தான் சேர்ந்துட்டே இருந்தது. அந்த ஒரு வரிசையில் சைரனும் இருந்தது. ஒரு பொண்ணுக்கான ஒரு பேஸ்டான ஸ்டோரியாக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ளாஷ்பேக்ஸ் இருந்தாலும் சரி, இவ்வளோ விஷயங்கள் இருந்துமே அந்த படம் வெற்றி அடையாத ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இந்த பிப்ரவரி மாதத்தில் பேசப்பட்ட ஒரு படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லவ்வர். ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் குட் நைட் அப்படிங்கிற ஒரு படத்தை மணிகண்டன் கொடுக்குறாரு. ஸோ லவ்வர் இப்போ இருக்கக்கூடிய நிறைய யங்ஸ்டர்ஸோட கனெக்ட் ஆகக்கூடிய அந்த பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இடையேப்பட்ட ஒரு உறவு வந்து ரியாலிட்டியில் எப்படி இருக்குன்னு எடுக்கப்பட்ட படம் தான் லவ்வர். இது வந்து இன்ஸ்டாகிராமில், ரீல்ஸில், யூடியூப்பில், ஸ்னீக் பீக்கில் கொண்டாடப்பட்டாலுமே இது அதிக அளவில் வந்து தியேட்டர்களில் கொண்டாடப்படலை. அதை தாண்டி முக்கியமான விஷயம், ஒரு பையன் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாறலாக அந்த படம் வந்து சொசைட்டிக்கு மாற்றப்பட்டுருச்சு. ஏன்னா அவர் எடுத்த கதை ஒரு மாதிரி, அது வெளியில் ப்ரொஜெக்ட் ஆனது ஒரு மாதிரி அப்படின்றதுனால லவ்வருமே சுமார் ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரணம், பைரி, அதே முகம் இது மாதிரியான படங்கள் விமர்சன அளவில் பாராட்டப்பட்டது. ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் எந்த ஒரு படத்துக்கும் அவ்வளோ நல்ல விமர்சனங்கள்லாம் வரல. பட் இந்த படங்கள்லாம் வந்து விமர்சன ரீதியாக ரொம்ப வந்து பாராட்டப்பட்டது. ஆனால் வசூல் ரீதியாக பிப்ரவரி ரிலீஸ் ஆன இப்படியாப்பட்ட எல்லா படங்களுமே நஷ்டத்தில் தான் போய் முடிஞ்சது. இந்த வரிசையில் அடுத்ததாக மார்ச் மாதம் தான். அதாவது 2024 அதிக படங்கள் ரிலீஸ் ஆன மாதமாகவும் இதை கருதணும். காரணம் என்ன அப்படின்னா 26 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 26 படங்களில் 3 படங்கள் மட்டும்தான் பேசுறதுக்காக நம்ம கண்டென்ட்டுக்கு எடுக்கிறோம். மீதி 23 படங்கள் கண்டென்ட்ல எடுக்க முடியாத அளவுக்கு வந்ததும் தெரில போனதும் தெரிலங்கிற மாதிரி போயிடுச்சு. அந்த 3 படங்கள், அதாவது 3 காவியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காவியம் ஜோஷ்வா அப்படிங்கிற ஒரு படம் தான். இந்த படம் பேசப்பட்டதுக்கு 2 காரணம் இருக்கு. 2 பேர் இருக்காங்க. முதல்ல கௌதம் வாசுதேவ மேனன். காரணம் என்ன அப்படின்னா, அவர் துருவ நட்சத்திரம் படம் எடுத்ததுக்கு அப்புறமா எடுத்த படங்களும் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஜோஷ்வா படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் துருவ நட்சத்திரம் ரிலீஸ் ஆகல அப்படிங்கிற ஒரு கடுப்பு நிறைய பேருக்கு. ஒருவேளை அந்த ஜோஷ்வா படம் கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா இது துருவ நட்சத்திரம் ஃபேடு இருக்கும், அதனால அந்த படம் இப்படி தான் இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் பார்ப்போம்னு சொல்லி எல்லாம் ஜோஷ்வாவுக்கு போன ஒரு காரணம் இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பிக் பாஸ்ல நம்ம எல்லாருமே வருணோட ஒரு கேரக்டரைஸ், அவரோட ஆட்டிடியூட்லாம் பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கோமாளி படமாக இருக்கட்டும், நிறைய படங்களில் நம்ம வருணோட ஆக்டிங் பார்த்துருப்போம். பட் வந்து ரொம்ப மெச்சூர் அளவு இருக்காது. ஆனால் ஜோஷ்வால கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஃபுல் ஃபிளெஜ்டு ஆக்டராக பண்ணுறாரு, ஹீரோவாக பண்ணுறாருங்கிறப்போ படம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தோம். அதுக்கு வந்து பல விதத்தில் ப்ரொமோஷன் பண்ணாங்க. விஜய் சித்து விலாக்ஸில் மொட்டை மாடி பார்ட்டியெல்லாம் பண்ணாங்க. ஆனால் ஃபைனலாக என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் காலையில் ரிலீஸ் ஆகி நைட்டு எல்லா ஸ்க்ரீன்லேருந்து எடுத்துட்டாங்க. ரொம்ப அதிரடி தோல்வி படமாக அந்த படம் அமைஞ்சுது. சரி, ஒரு பக்கம் ஜோஷ்வா தான் வந்து நம்மளை லைட்டாக கவுத்து விட்டுருச்சு. ரெபெல் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது, ஜிவி பிரகாஷோட ஒரு படம். அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் பார்க்கும்போதும் சரி, ஸ்னீக் பீக் பார்க்கும்போதும் சரி, ஜிவி பிரகாஷ் ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வராரு அப்படின்னு சொல்லி நினச்சா அந்த படத்தோட கருத்து என்ன அப்படின்னா, மொக்க படங்கள் வந்து ஒருபோதும் பார்க்காதீங்க அப்படிங்கிற கருத்தோட ரெபேல் படமும் ஃப்ளாப் ஆகுது. இந்த மாதத்தில் பாராட்டப்படக்கூடிய ஒரு படமாக விமர்சனங்களால் வெப்பம் குளிர் மலை அப்படிங்கிற ஒரு படம் இருந்தது. அதிக அளவில் விமர்சனங்கள்லாம் கொஞ்சம் பாராட்டின படமாக தான் இருந்தது. ஆக மொத்தம் மார்ச்சுமே கையிலேருந்து போட்ட காசை கடலில் போட்டமாக நினச்சின்னு கம்முன்னு இருக்க வேண்டியதான். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம். எல்லாருமே வந்து ஏப்ரல் 1 ஏமாந்தாதான் ஃபூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஏப்ரல் மாதம் பல பேரை ஃபூல் ஆக்கிடுச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட இந்த ஏப்ரல்லையுமே ஒரு 20 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 20 படங்களை ஒரு 3 படங்களை சொல்லி ஆகணும். காரணம் என்னன்னா, அந்த 3 படங்கள் தான் ஒரு பெரிய ஆக்டர் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு 3 பேர் நடித்த ஒரு படம். அதில் முதல்ல ஜிவி பிரகாஷ். அவரை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வாரங்களையும் புது புது படமாக இறக்கிட்டு இருந்தார். அவரோட கான்ட்ரிபியூஷனாக பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் 2 படம் ரிலீஸ் பண்ணார். ஒன்று பார்த்தீங்கன்னா கல்வன், இரண்டாவது டியர். இரண்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வசூல் ரீதியாக வரும் அப்படின்னு பார்த்தா வசூல் ரீதியாலாம் ஒன்றும் இல்லை. தியேட்டரில் ஆஸ் யூஷுவல் காற்று வாங்கிட்டு இருந்த ஒரு நிலைமையை நம்ம எல்லாருமே பார்த்தோம். கிட்டத்தட்ட ஜிவி பிரகாஷ் திரும்ப மியூசிக் போடவே போயிடுங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்துட்டார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் ஆண்டனி அவர்கள். ஸோ எப்படி சொல்கிறது, நான் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணார். அந்த சைலண்ட்டான ஒரு விஷயத்தை வச்சு எல்லா இடத்துலையுமே சாதிச்சிடணும்னு நினச்சிட்டு இருக்காரு. பட் எல்லா இடமே அவர் கை கொடுக்காது அப்படிங்கிறதுக்கு பிச்சைக்காரன் 2வும் இந்த ரோமியோ அப்படிங்கிற ஒரு படமே ஒரு உதாரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்க்கணும் அப்படிங்கிறத தாண்டி எங்கேயா நம்ம ஒரு ட்ராவல் போகும்போது வேறு வழியே இல்லை, டேட்டா இல்லை, அந்த படத்தை அவசரப்பட்டு டவுன்லோட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்க்கக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சது தான் ரோமியோவோட மிகப்பெரிய தவறாக இருந்தது. ஸோ இந்த வரிசையில் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பற்றி பேசி ஆகணும் ரத்னம். ஏன்னா இந்த படத்தை பற்றி பேசி ஆகணுங்கிறது காரணமே இந்த படத்தோட டைரக்டரான ஹரி. இத்தனை வருஷம் நான்லாம் சைல்டுஹுட்டில் சாமி படங்கள்லேருந்து அவரோட படத்தை பார்க்க ஆரம்பித்தேன்.
எந்த ஒரு படம் வந்தாலுமே ப்ரொமோஷன்ஸ் அதிகமாகவே அவர் இறங்கவே மாட்டார். ஏன்னா ஹரி படத்துக்கு ப்ரொமோஷனே தேவையில்லை. ஹீரோ கத்துற கத்துல ட்ரைலர் பார்க்கும்போதே படம் ஃபுல்லாக ப்ரொமோஷன் ஆகிடும். அப்படியாப்பட்ட ஹரியே வீடு வீடாக போய் இந்த படத்தை வந்து பாருங்கள், இந்த படத்தை வந்து பாருங்கள், எல்லாருக்கும் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேசின ஒரு படமாக தான் ரத்னம் இருந்தது. சரி, இவ்வளோ பேசினாரே, அதுக்கப்புறமா விஷாலும் இவ்வளோ ஆக்ட் பண்ணியிருக்காரே, தேட்டரில் அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சாங்கிட்டா கண்டிப்பாக கிடையாது. இந்த படம் வந்து எந்த அளவு ஒரு படுதோல்வி அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த படம் வந்து ஒரு 4 நாளே ரொம்ப ஃபேட் அவுட் ஆகுது. எல்லாம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க ரிவ்யூவில். அதெல்லாம் தாண்டி 40 நாளுக்குள்ளே ஓடிடியில் ரிலீஸ் ஆன முதல் தமிழ் படமே நம்ம ரத்னம் படம் தான். வேறு எந்த படமும் முதல் 40 நாளுக்குள்ளே ரிலீஸ் ஆகாது. 40 நாளில் ஓடிடியே வாங்க மாட்டான். தியேட்டரில் இவ்வளோ நாள் ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் கொண்டு வா, அதுக்கப்புறம் தான் இந்த ரேட்டு போட்டு வாங்கிக்குவேன்னுவான். அப்படியாப்பட்ட ஓடிடியே அவன் போட்டிருக்கான் அப்படின்னா கண்டிப்பாக 10 நாளைக்கு முன்னாடியே போயிருக்கும். அதாவது ஒரு மாதம் 30 நாளே அந்த படத்தை ஓடிடியில் அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த 30 நாள் கழிச்சு அவங்க கொடுக்கும்போது என்ன மைண்ட் செட்டில் கொடுத்துருப்பாங்க? அப்போ வந்து கதை இவ்வளோ வீக்காக எடுத்திருக்கும், கண்டென்ட் இவ்வளோ வீக்காக எடுத்திருக்கும், எவ்வளோ நாள் தான் பூஜை, சாமி டூ இது மாதிரியான மசாலாக்களே போட்டு அரைக்கிறதுங்கிற மாதிரியான விஷயங்கள் ஹரிக்கு தெரியாமல் எடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் தவறான படம் ரத்னமாக இந்த ஏப்ரலில் அமைஞ்சது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஸ்கூல் பசங்களை எப்படி மே மாதம் வந்து காப்பாற்றுவோம், அதே மாதிரி தொடர் தோல்வியில் இருந்த தமிழ் சினிமாவை இந்த மே மாதம் தான் வந்து காப்பாற்றுச்சு. இந்த மேலே பல படங்கள் ரிலீஸ் ஆனாலும் ஒரு 4 படம் வந்து வெளியில் பேசுகிற அளவுக்கும் வசூல் ரீதியாகவும் கலெக்ஷன் பண்ணதுனால இந்த மே மாதம் one of the good month in Tamil cinema அப்படின்னு பார்க்கப்படுது. அந்த 4 படங்கள்ல முதல் படம் வந்து அரண்மனை. அதாவது நம்ம எல்லாருமே நினச்சிருப்போம் அரண்மனை 4 வந்து பயங்கர ட்ரோல் மெட்டீரியல் மாறப்போகுது. ஏன்னா அரண்மனை 3 எந்த அளவு ட்ரோல் பண்ணோம் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆர்யா வந்து சார்பட்டா பரம்பரை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அரண்மனை 3 எல்லாம் நடிச்சது நம்ம எல்லாராலையும் எதிர்பார்க்க முடியாத ஒன்று. நம்ம தமன்னாவும் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படத்தில் காவாலையான்னு ஒரு பாட்டு பண்ணதாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஒரு வெப்சீரிஸ் வேறு ஒன்று பண்ணாங்க, அது பேர் சொல்ல விரும்பலை. அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு நல்லா ரீச் ஆனதுக்கப்புறமா எதுக்குங்க அரண்மனையில் வந்து மாட்டுறீங்கன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்லாம் நம்ம கொண்டு வந்தாங்க. ஆனால் அங்கே தான் நீ தப்பு பண்ணுற அப்படின்ற மாதிரி சுந்தர்சி என்ன பண்ணார்னா 100 கோடி கலெக்ஷன் அடிக்கிறாரு. 100 கோடி கலெக்ஷன் அடிக்கிறது மட்டும் இல்லாமல் 30 நாள் வெற்றிகரமான 30 நாள் தேட்டரில் ஓடக்கூடிய போஸ்டரும் ஓட்டுறாங்க. இப்படியே நாளுக்கு நாள் வந்து நம்ம அரண்மனை படத்துக்கு குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியாக நாளுக்கு நாள் ஃபேமிலி ஆடியன்ஸ் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்பாடா சுந்தர்சி வந்து திரும்பவும் cinema காப்பாற்றுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் நமக்கு வருது. இதுக்கு அடுத்த கட்டத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் அப்படிங்கிற ஒரு படம் வருது. கிட்டத்தட்ட பல கலவையான விமர்சனம் தான். ஓவரால் வந்து பேட் ரிவ்யூன்னு சொல்லலாம். நானும் அந்த ட்ரைலர் பார்த்து ஏமாந்த ஒரு ஆள், நானும் ஒரு ஆள். அப்படியே பட்சத்தில் எல்லாருமே ஸ்டார் படம் போய் கழுவி கழுவி ஊற்றுனாலுமே அந்த படம் கொஞ்சம் டீசெண்டான வசூலாக ஒரு 25 கோடியை வசூல் பண்ணி கையில் கொடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருடன், யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. கிட்டத்தட்ட வந்து சூரிய ஒரு ஹீரோவாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே எடுக்கப்பட்ட படம்னு பல பக்கம் பேசினாலுமே விடுதலை 1க்கு அப்புறம் சூரியன் மீதான பார்வை வந்து நமக்கு முற்றிலுமாக மாறி இருந்த அந்த தருணத்தில் அந்த ஒரு படம் தான் கருடன். இந்த கருடன் படமே பார்த்தீங்கன்னா 50 கோடி வசூல் பண்ணி நம்ம எல்லாருமே வாய் பொழக்க வச்சிருச்சு. ஏன் அப்படின்னா சூரியோட படம் 50 கோடி வசூல் செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதனால கருடன் படமும் இந்த படத்தோட ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்தது. இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிடி சார் அப்படிங்கிற ஒரு படம் தான் கலெக்ஷன் ரீதியாக பெருசாக இல்லை அப்படின்னாலும் ஓரளவு பேசப்பட்ட படம். ஆதி வழக்கம் போல் ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்து பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு பேசப்பட்ட ஒரு படமாக பிடி சார் இருந்தது.
இப்படியா மே மாதம் வந்து ஒரு வசூல் புயலும் திரும்ப சினிமாவுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தாலுமே ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 படங்கள் ரிலீஸ் ஆகுது. இந்த 9 படங்களில் 2 படத்தை பற்றி தான் வெளியில் அதிகமாக பேசணும். காரணம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் பல படங்களுக்கு ப்ரொமோஷன் நடந்தாலும், இன்டர்வியூஸ் போனாலும், மொட்டை மாடி பார்ட்டிகள் நடந்தாலும் சினிமாவில் பேசப்பட்டது வெறும் 2 படம் தான் ஜூன் மாதம். ஒன்று பார்த்தீங்கன்னா கல்கி, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மகாராஜா. இதில் வந்து முதல்ல கல்கியை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அது தமிழில் பேசப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது பாகுபலி மாதிரி இருக்கும், இல்லைனா சலார் மாதிரி இருக்கும், இல்லைனா ட்ரிபிள் ஆர் மாதிரி இருக்கும்னு சொல்லி நம்ம எல்லாருமே வந்து ராஜமௌலியோட பற்றின ஒரு எதிர்பார்ப்பை வச்சுருந்தோம். ஆனால் அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்கல் கொஞ்சம் உள்ள வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஆன்மீக கதைகள் கொஞ்சமாக போட்டு எடுத்து கமல் எப்படியெல்லாம் காட்ட போகிறாங்கன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா பார்ட் 2ல் தான் கமலோட ஸ்கோப்பெல்லாம் இருக்கும்னு சொல்லி கொஞ்சம் ஏமாற்றுறதுனால கல்கி அதிக அளவில் பேசப்பட்டு ஓடாத ஒரு படமாக தமிழ் சினிமாவில் மாறுது. ஆனால் அந்த ஜூன் மாதத்தில் இன்னொருத்தர் வந்து கால் தடம் பதிக்கிறாரு. அவர் தான் விஜய் சேதுபதி. மகாராஜா படம் மூலமாக தன்னோட 50வது படத்தில் ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது தமிழ் சினிமாவில் ரொம்பவே அதாவது ஷார்ப் நைஃப்பில் நிற்கக்கூடிய, ரொம்ப கூர்மையான கத்தியில் நிற்கக்கூடிய ஒரு மொமெண்ட்டு தான் அது. அப்படி ஒரு மொமெண்ட்டில் வந்து விஜய் சேதுபதி ஜெயிச்சாருன்னு தான் சொல்லணும். மகாராஜா அப்படிங்கிற ஒரு படம் 50வது படமாக ரிலீஸ் பண்ணுறாரு. ஹீரோயினே இல்லாத ஒரு படம். கிட்டத்தட்ட விஜய் சேதுபதியை விக்ரம் வேதா படத்துக்கு அப்புறமா பார்த்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. தன்னோட யதார்த்தமான நடிப்பால் கிட்டத்தட்ட ஆடியன்ஸ், தேட்டருக்கு வர ஆடியன்ஸ் எல்லாரும் கட்டி போட்ட ஒரு படமாக இருந்தாலுமே அந்த படம் 100 கோடி வசூல் செய்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த 2024 கடந்த 6 மாதங்களில் 100 கோடி வசூல் பண்ண இரண்டாவது படமாக மகாராஜா அமையுது. விஜய் சேதுபதியோட கெரியரில் அவர் ஹீரோவாக நடித்து 100 கோடி வசூல் பண்ண முதல் படமாகவும் அந்த படம் அமையுது. பல படங்கள் அவர் ஹீரோவாக நடித்து ஃப்ளாப்பான வரிசையில் அந்த ஃப்ளாப் லிஸ்ட்டை நிப்பாட்டி அவரோட வெற்றி கேரியருக்கு மறுபடியும் வித்திட்ட படமாக தான் அந்த இடத்துல மகாராஜா இருக்குது. ஆக மொத்தம் ஜூன் மாதம் விஜய் சேதுபதிக்கும் தமிழ் சினிமாவுக்கும் சொல்கிறதா தெரில, ஆக மொத்தம் விஜய் சேதுபதிக்கு ரொம்ப நல்ல மாசமாக இருந்தது. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6 மாசத்துல மகாராஜா, அரண்மனை 4 இந்த 2 படங்கள் தான் 100 கோடி வசூல் பண்ணுது. அதுக்கு அடுத்து வர்ற captain miller, ayalaan இந்த 2 படங்களுமே 75 கோடி 75 கோடி வசூல் பண்ணுது. அதுக்கப்புறமா வந்த கருடன் படம் 50 கோடி வசூல் பண்ணுது. அதுக்கப்புறமா ஸ்டார் அப்படிங்கிற ஒரு படம் 25 கோடி வசூல் பண்ணுது. இதுதான் கடந்த 6 மாதங்கள்ல தமிழ் சினிமா சொல்லிக்கக்கூடிய அளவிலான ஒரு ஜென்யூன் கலெக்ஷனாக பார்க்கப்படுது. தியேட்டர்ல அதிக நாள் ஓடிய படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல ஒரு 10 படங்கள் இருக்கு. Aranmanai 4, Lover, Siren, Vadakkupatti Ramasamy, Ayalaan, mission chapter 1, Blue Star, Singapore Saloon, Thookuthurai, அப்புறமா ஸ்டார். இந்த 10 படங்கள் தான் வந்து இந்த கடைசி 6 மாதங்களில் தியேட்டர்களில் அதிக நாள் ஓடின படங்களாக கருதப்படுது. இப்படியா கடந்த 6 மாதங்களில் வெளியான 115 படங்களில் வெறும் 6 படங்கள் மட்டும்தான் வசூல் ரீதியாக வெற்றி பெற்றிருக்கு. என்னதான் தியேட்டர்களில் வந்து அதிக நாள் ஓடுனாலுமே வசூல் ரீதியாக அது வெற்றியான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதனால பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட படங்கள் கடைசி 6 மாதத்தில் நஷ்டத்தில் தான் போய் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய்க்கு மேலான நஷ்டம் இதனால் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, இப்போ வந்து நம்ம ஆஃப் இயர்லியை பார்த்துட்டோம். இதுக்கப்புறமா முலாண்டு தேர்வு, அதாவது ஆனுவல் எக்ஸாம் சொல்லக்கூடிய அடுத்த 6 மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 6 மாதத்தில் டாப் ஆக்டர்ஸோட படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. ஒரு பக்கம் கோட்டு, விடாமுயற்சி, வேட்டையன் படம் ரிலீஸ் ஆக போகுது. இது மாதிரியான இந்தியன் 2 ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி கொஞ்சம் அப்படி இப்படின்னு வாங்கி கொடுத்துருச்சு. அதனால இந்த 3 படங்கள் இருக்குது. இந்த 3 படங்கள் இல்லாமல் sivakarthigen ஓட படமாக இருக்கட்டும், ஒரு சில அமரன் போன்ற படங்களாக இருக்கட்டும், ஒரு சில நல்ல படங்கள் அடுத்த 6 மாதங்களில் ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக இந்த எல்லா படங்களும் சேர்த்து ஒரு 700 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் பண்ணும். இதனால வந்து அடுத்த ஒரு 6 மாதம் சினிமா ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாரும் பேசுகிறாங்க. அது எப்படிடா வேட்டையன் கலெக்ஷன் பண்ணால் லைக்கா தானே வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அப்போ லைக்கா ஹெல்த்தி ஆகிட்டா அடுத்து நிறைய நல்ல படங்கள் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா கூலி கூட இப்போ வராது. கோட் படம் வந்து நல்லா ஓடுனுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஏஜிஎஸும் அடுத்து நிறைய நல்ல படங்களை கொடுப்பாங்க. தனியொருவன் 2க்கெல்லாம் கிட்டத்தட்ட பட்ஜெட் ப்ராப்ளமாக ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ தனியொருவன் 2 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி அது நல்லா ஒன்றா லைக்கா இன்னும் பூஸ்டப் ஆகி நிறைய நல்ல படங்களை உள்ளே கொண்டு வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளும் இருக்குது. இதனால நிறையா சின்ன ஆக்டர்களுக்கும் சரி நல்ல ஆக்டர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து இங்கே சினிமாவில் உங்களுக்கான ஸ்கோப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த ஜூலை மாதத்துலேருந்து டிசம்பர் எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 125 படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கான ஒரு பிளான் இருக்குது. ஆக மொத்தம் இந்த 2024 பார்த்தீங்க அப்படின்னா 240 படங்கள் வெளியே ஆகியிருக்கும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது. 2024 240 அப்படிங்கிற ஒரு டிஜிட்டும் வச்சுருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த 125 படங்கள் ஆல்ரெடி இந்தியன் 2 அதுக்கப்புறமா நிறைய படங்கள் லிஸ்ட் அவுட்டில் ஆயிடுச்சு. வேறு எந்தெந்த படங்கள் அடுத்த 6 மாதத்தில் பந்தயம் அடிக்கும்னு சொல்லி உங்களுக்கு தோணுதோ அது எல்லாத்தையும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. இதை தாண்டி இந்த ஜனவரி டு ஜூன் வரைக்கும் நான் சொன்ன படங்களில் எது எதுலாம் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும், இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.